அனைவருக்கும் வணக்கம். Vasiya Mandirangal channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இருவரும் சீக்கிரமாகவே இணைஞ்சிருங்க, கவலைப்படாதீங்க. என்னடா இது எடுத்த உடனே இப்படி சொல்கிறாரேன்னு நினைக்காதீங்க. என்ன கொடுத்துருக்கிற வசிய முறை வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு வசிய முறை, பழமையான வசிய முறை, எளிமையான வசிய முறை. இதனால் உங்களுக்கு எந்த செலவும் ஆக போகிறது கிடையாது, நேர விரயமும் ஆக போகிறது கிடையாது. ரொம்ப ஈஸியாக ஒருத்தரை நீங்கள் உங்கள் பக்கம் இழுத்து கொள்ளலாம். காதலித்து பிரிந்திருக்கும் நபர்கள், கணவன் மனைவி இடையே பிரச்சனை, புதுசாக லவ் பண்ணுறவங்க அல்லது லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆகி போனவங்க, எங்கே இருந்தாலும் சரி, பிரிஞ்சு இருக்கிறோம் சரி ஓகே, உள்ளூரில் இருந்தாலும் சரி, வெளியூரில் இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, கவலையப்படாதீங்க. இந்த பதிவை பார்த்துட்டிங்க நீங்கள், இனிமேல் உங்களுக்கு சீக்கிரமாகவே நல்ல பலன் கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். இதற்கு உரிய நாள் வந்து பார்த்திங்கனாக்கா வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். கொடுத்துருக்கிற எந்திரத்தை வந்து ஒயிட் கலர் பேப்பர், பிளெயின் பேப்பரில் வரைஞ்சிக்கோங்க. பிளாக் கலர் பேனாவோ ப்ளூ கலர் பேனாவோ ரெட் கலரோ உங்கள்கிட்ட என்ன கலர் இருக்கோ பயன்படுத்தி கொள்ளலாம். முடிஞ்ச அளவுக்கு காலையில் எந்திரிச்சு சுத்தமாக இருக்கும்போதே பண்ணி முடிச்சிருங்க. ஒரு நிமிட வேலை தான். இதற்கு மந்திரங்கள் எதுவும் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. முழு நம்பிக்கை ஈடுபாடு இருந்தால் போதும். நிச்சயமாக இது உங்களுக்கு வெற்றி கனியை பறித்து தரும். ஒயிட் கலர் பேப்பர், எந்த கலர் பேனாவாக இருந்தாலும் சரி, காலையில் சுத்தமாக இருக்கும்போது பண்ணி முடிச்சிருங்க. ஒரு நிமிட வேலை தான், ரொம்ப நேர விரயமும் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு ரகசியமாக பண்ண பாருங்கள், யாருக்கும் தெரியாத மாதிரி பண்ணுங்கள். ஒரு மேட்ச் பாக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க, கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சுக்கோங்க, போதும். இதற்கெல்லாம் எதுக்கு அப்படின்னு நான் சொல்லிடுறேன். நான் இந்த எந்திரத்தை நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை வரைங்க. வரைஞ்சிட்டு எந்திரத்துக்கு நடுவில் நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை போடணும். ஆணாக இருந்தால் ஆண் பெயர் பின் அப்படின்னு போட்டு அம்மா பேர் போடுங்க. பெண்ணாக இருந்தால் பெண் பேரை போட்டு பின் தே அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் மறுபடியும் மறுபடியும் கேட்டுகிட்டே இருக்காங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் இந்த எந்திரத்தை எரிச்சிருங்க. சாம்பலை சேகரித்து வச்சுக்கோங்க. ஒரு சின்ன டப்பாவில் போட்டு ஒரு ரெண்டு மூணு சொட்டு தேங்காய் எண்ணெய் விட்டு நல்லா குழைச்சிக்கோங்க. மை மாதிரி ஆகிடும். இந்த மையை நீங்கள் வந்து நீங்கள் நெற்றியில் போட்டு மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் விரும்பும் நபர் எதிர்க்க போய் பேசி பாருங்கள். ஆள் அப்படியே மாறி உங்கள்கிட்ட அன்பு பாசம் நேசத்தோடு பிரிஞ்சிருப்ப பழக ஆரம்பிச்சிருவாங்க. வெளியூரில் இருக்காங்க, வேறு ஊரில் இருக்காங்க, வெளிநாட்டில் இருக்காங்கனாக்கா டெய்லி வச்சுட்டே வாங்க. அவங்கள நினச்சிக்கிட்டே நிச்சயமாக ஒரு நாள் உங்கள் முன்னாடி வந்து நிற்பார். உங்கள்கிட்ட எப்போது இதுக்கு முன்னாடி எப்படி அன்பாக பழகினாரோ அந்த மாதிரி பழக ஆரம்பிச்சிருவார். மிகவும் சக்தி வாய்ந்த பழமையான ஒரு முறை, பயன்படுத்தி பாருங்கள். வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். முழு நம்பிக்கை. இதற்குரிய நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணிவிடுங்க. ஒரு முறை பண்ணாலே போதும், நிச்சய பலன் கிடைக்கும். நேரில் பார்க்குறவங்க இதை நெற்றியில் போட்டு மாதிரி வச்சுக்கிட்டு போய் பேசுங்க. ஆளே அப்படியே மாறி உங்கள் சொல் பேச்சை கேட்டு நடக்க ஆரம்பிச்சிருவார். ஸ்க்ரீனில் பார்க்குற எந்திரம் தான். இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டு கட்டங்கள்லாம் இதில் எப்படி இருக்கோ அதே மாதிரி வரைஞ்சிக்கோங்க. பொறுமையாக வரைங்க, அடுத்தல் திருத்தம்லாம் இருக்கக்கூடாது.
நம்பர் சுற்றி இருக்கும், அது எப்படி வேணால் ஃபில் பண்ணிக்கலாம். நடுவில் நம்பர்ஸை போட்ட அப்புறம் நடுவில் பேர் போடுங்க. இதில் எழுநூற்றி எண்பத்தாறு வராது. இப்படி வரைஞ்சி முடித்த அப்புறம் நீங்கள் இதை எரித்து சாம்பலை சேகரித்து தேங்காய் எண்ணெயில் குழைச்சி பொட்டு மாதிரி வச்சுட்டு போகலாம். இல்லை தலை உச்சியில் தடவிட்டு போங்க. நாங்கள் சொன்னதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.